நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது தமிழ் செய்திகள் இருபத்தி நான்கு முதல் ஏழு வரை இன்றைய முக்கிய செய்திகள். ஒரு புதிய போர் முனையில் ஈராக். அன்சரல்லா கடல்சார் தடையை விரிவுபடுத்துகிறார். ஏமனுக்கு அப்பால் கப்பலை குறிவைக்கிறார். அன்சரல்லா இஸ்ரேலிய இலக்குகள் மீது ஹைப்பர்சோனிக் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்துகிறார். காசாவில் ஆயுஎப் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகிறது. இஸ்ரேலிய தாக்குதலுக்குப் பிறகு புதிய டிரம்ப் நிர்வாக உத்தரவு கத்தார் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. காசாவில் ஆயுஎப் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது. தெற்கு நகரமான கஃப்ராவில் இஸ்ரேலின் கார் மீது ட்ரோன் தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டார். லெபனான் சிரியா எல்லையில் எஞ்சிய ராக்கெட் ஒருவர் கொல்லப்பட்டது மற்றும் இரண்டு பேர் காயமடைந்தனர். இனி விரிவான செய்திகள். ஒரு புதிய போர் முனையில் ஈராக். மேற்கு ஆசியா இன்று அதிகரித்த உறுதியற்ற தன்மையால் குறிக்கப்படுகிறது. ஈராக் மீண்டும் பிராந்திய கொந்தளிப்பின் மையத்திற்குள் இழுக்கப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் மேடையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஈராக்கில் உள்ள எதிர்ப்பு பிரிவுகளை நோக்கி வெளிப்படையான அச்சுறுத்தல்களை விடுத்து இஸ்ரேலின் நோக்கம் மற்றும் செய்தியின் தன்மை குறித்து கேள்விகளை எழுப்பினார். இந்த முன்னேற்றங்கள் ஈராக்கின் எதிர்ப்பு பிரிவுகளின் ஆயுதங்கள், வரவிருக்கும் தேர்தல்கள் மற்றும் அதன் சிறிய எல்லையிலிருந்து வெளிப்படும் தொடர்ச்சியான அச்சுறுத்தல்கள் குறித்து உள் விவாதத்தின் பின்னணியில் வெளிப்படுகின்றன. அழுத்தங்களின் இந்த ஒருங்கிணைப்பு ஈராக்கை ஒரு முக்கியமான கட்டத்தில் நிலைநிறுத்தியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போர்களில் பாக்தாத் அடுத்து முன்னணியாக மாறும் விளிம்பில் உள்ளதா, அல்லது பிராந்தியத்தில் ஒரு நிலைப்படுத்தும் வீரராக ஒரு பலவீனமான ஆனால் நிலையான பங்கை அது உருவாக்கியிருக்கிறதா? செப்டம்பர் இருபத்தாறு அன்று ஐ இப்னா பொதுச்சபையில் நெதன்யாகுவின் உரை எதிர்ப்பு பிரிவுகள் இஸ்ரேலிய விளைவுகளை எதிர்கொள்ளும் நாடுகளில் ஈராக்கை வெளிப்படையாக குறிப்பிட்டது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஈராக் வெளியுறவு அமைச்சர் ஃபுவாட் ஹுசைன் அச்சுறுத்தல்களை ஏற்றுக்கொள்ள முடியாததாக கண்டித்தார். ஈராக் குடிமகன் மீதான எந்தவொரு தாக்குதலும் முழு தேசத்தின் மீதான தாக்குதலாக கருதப்படும் என்று உறுதிப்படுத்தினார். ஈராக்கின் அல் மயாதீன் பத்திரிகைக்கு பேட்டியளித்த சுயாதீன அரசியல்வாதி அபு மிதாக் அல் மசார் நெதன்யாகுவின் அச்சுறுத்தல்களை முட்டாள்தனமானவை, பலவீனத்தால் பிறந்தவை என்று நிராகரித்தார். காசாவில் தீர்க்கமான வெற்றிகளை பெறவோ அல்லது கைதிகளை விடுவிப்பதை பாதுகாக்கவோ நெதன்யாகு தவறிவிட்டார் என்று சுட்டிக்காட்டினார். தண்டனையின்றி செயல்படும் அதிகாரத்தை இங்கிருந்து அவர் கோருகிறார். அல் மசாரின் கூற்றுப்படி ஈராக்கிற்கு எதிரான எந்தவொரு ஆக்கிரமிப்பும் ஆக்கிரமிப்பை மற்றொரு விலையுயர்ந்த புதைகுழியில் மூழ்கடிக்கும்.
அன்சரல்லா கடல்சார் தடையை விரிவுபடுத்துகிறார், ஏமனில் இருந்து கப்பலை குறிவைக்கிறார். அன்சரல்லா இயக்கத்துடன் இணைந்த ஏமன் ஆயுதப்படைகள் ஏடன் வளைகுடாவில் உள்ள சரக்கு கப்பலான மினர்வாக்டை குறிவைத்து தங்கள் கடற்படை பிரிவுகள் ஒரு இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டதாக அறிவித்தன. கப்பல் ஒரு இறக்கைகள் கொண்ட ஏவுகணையால் தாக்கப்பட்டதாகவும் கப்பலில் தீப்பிடித்து கப்பல் மூழ்கும் அபாயத்தில் இருந்ததாகவும் ஒரு இராணுவ அறிக்கை தெரிவித்துள்ளது. பொது சரக்கு கப்பலான மினர்வாக்ட் ஏமனின் துறைமுக நகரமான ஏடனுக்கு தென்கிழக்கே சுமார் நூற்று இருபது கடல் மைல் தொலைவில் தாக்கப்பட்டது. இந்த சம்பவத்தைத் தொடர்ந்து கப்பல் தீப்பிடித்ததை பிரிட்டிஷ் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனமான ஆம்ப்ரே மற்றும் யுனைடெட் கிங்டம் கடல்சார் வர்த்தக நடவடிக்கைகள் உறுதிப்படுத்தின. அன்சரல்லா இஸ்ரேலிய இலக்குகள் மீது ஹைப்பர்சோனிக் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை ஏவுகிறது. அன்சரல்லா இயக்கத்துடன் இணைந்த ஏமன் ஆயுதப்படைகள் டெல் அவிவ் மற்றும் ஈலாட்டில் உள்ள இஸ்ரேலிய தளங்களை குறிவைத்து இரண்டு இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக திங்களன்று அறிவித்தன. ஏவுகணைப் படை பல போர்முனைகளைக் கொண்ட பாலஸ்தீனம் இரண்டு ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவி ஆக்கிரமிக்கப்பட்ட டெல் அவிவில் உள்ள உணர்திறன் மிக்க தளங்களை தாக்கியதாக இராணுவ செய்தி அறிவித்துள்ளது. காசாவில் ஆயுஎப் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது. காசா நகரத்தின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளுக்குள் முன்னேறும் ஆட்சியின் முயற்சிகளை முறியடிக்கும் வகையில் அல் கஸ்ஸாம் மற்றும் அல் குட்ஸ் படைப்பிரிவுகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக புதிய நடவடிக்கைகளை அறிவித்துள்ளன. பல்வேறு பிரிவுகளைக் கொண்ட பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கம் காசா பகுதியில் ஆயுஎப் ஊடுருவல்களை தொடர்ந்து எதிர்கொள்கிறது. ஆக்கிரமிப்பு ஆட்சியின் இராணுவம் காசா நகரத்தை ஆக்கிரமித்து முழு இராணுவ கட்டுப்பாட்டை விதிக்கும் நோக்கத்துடன் அங்குள்ள பொதுமக்கள் மீது அதன் இனப்படுகொலை தாக்குதலை தீவிரப்படுத்துவதால் இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. தெற்கு காசா நகரத்தில் உள்ள டெல் அல் ஹவா சுற்றுப்புறத்தில் உள்ள ஜோர்டானிய மருத்துவமனைக்கு அருகில் ஆயுஎப் வீரர்கள் கூடியிருந்த ஒரு கூட்டத்தின் மீது மோட்டார் குண்டுகளை பயன்படுத்தி ஷெல் தாக்குதல் நடத்தியதாக அல்கஸ்ஸாம் படைப்பிரிவுகள் தங்கள் டெலிகிராம் சேனல் மூலம் அறிவித்தன. ஹமாஸின் ஆயுதப் பிரிவு டெல் அல் ஹவா சுற்றுப்புறத்தில் உள்ள ரோசரி சகோதரிகள் பள்ளிக்குள் நிறுத்தப்பட்டிருந்த ஆயுஎப் வீரர்கள் குழு மற்றும் இராணுவ வாகனங்களை தங்கள் எதிர்ப்பு போராளிகள் தாக்கியதாக மேலும் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய தாக்குதலுக்குப் பிறகு கத்தார் பாதுகாப்பை உறுதி செய்யும் புதிய டிரம்ப் நிர்வாக உத்தரவு. ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் ஒரு நிர்வாக உத்தரவை பிறப்பித்துள்ளார். அதில் கடந்த மாதம் இஸ்ரேல் நாட்டின் மீது முன்னெப்போதும் இல்லாத வகையில் வான்வழித் தாக்குதல்களை நடத்தியதைத் தொடர்ந்து நாடு மீண்டும் தாக்குதலுக்கு உள்ளானால் பதிலடி கொடுக்கும் இராணுவ நடவடிக்கை உட்பட கத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்வதாக அமெரிக்கா உறுதியளிக்கிறது. இது பிராந்திய மற்றும் உலகளாவிய சீற்றத்தை ஈர்த்தது.
தெற்கு நகரமான கஃப்ராவில் இஸ்ரேலின் கார் மீது ட்ரோன் தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டார். தெற்கு நகரமான கஃப்ராவில் ஒரு கார் மீது இஸ்ரேலிய ட்ரோன் புதன்கிழமை இரண்டு ஏவுகணைகளை வீசி ஒருவர் கொல்லப்பட்டதாக தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஹெஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஒரு வருடத்திற்கும் மேலாக நீடித்த போர் முடிவுக்கு வந்த நவம்பர் போர் நிறுத்தம் இருந்த போதிலும், பிந்தையது லெபனானில் வழக்கமான தாக்குதல்களை தொடர்கிறது, மேலும் லெபனானுக்குள் ஐந்து எல்லைப் புள்ளிகளில் துருப்புக்களை நிலைநிறுத்தியுள்ளது. இதற்கிடையில் ஹெஸ்பொல்லா தனது ஆயுதங்களை ஒப்படைக்க கடுமையான அழுத்தத்தில் உள்ளது. லெபனான் இராணுவம் அதை நிராயுதபாணியாக்க ஒரு திட்டத்தை வகுத்துள்ளது. லெபனான் சிரியா எல்லையில் எஞ்சிய ராக்கெட் ஒருவர் கொல்லப்பட்டது மற்றும் இரண்டு பேர் காயமடைந்தனர். லெபனான் சிரிய எல்லையில் போர் எச்ச ராக்கெட் வெடித்ததில் சிரியாவின் பொது பாதுகாப்பு உறுப்பினர் ஒருவர் கொல்லப்பட்டார் மற்றும் இரண்டு பேர் காயமடைந்தனர் என்று அல் ஜதி தொலைக்காட்சி புதன்கிழமை செய்தி வெளியிட்டது. லெபனானின் தேசிய செய்தி நிறுவனம் சிரிய எல்லைக்குள் ஜூசியே கா எல்லை கடக்கும் இடத்திற்கு அருகில் குண்டுவெடிப்பு நடந்ததாகவும் அருகில் ஒரு சிறிய பள்ளி இருப்பதாகவும் கூறியது. ஏனேனே படி வெடிப்பு நடந்த இடத்திலிருந்து கடுமையான புகை கிளம்பியது. இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைகிறது. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். நன்றி.